رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அஹ்லுல் பைத் என்பதன் மூலம் யார் நாடப்படுகிறார்கள்? அஹ்லுல் பைத் என்பது பொதுவான ஒரு வார்த்தையாக இருந்தபோதும் வழிகட்ட சில இயக்கங்களின் தாக்கத்தினால் அது நபியவர்களின் குடும்பத்தை குறிக்கும் சொல்லாகவே அறிமுகமாகியுள்ளது. அத்தோடு பல ஐயங்களும் அதில் உருவாக்கப்படுகின்றன. நபியவர்களின் குடும்பம் எனும் போது முதலில் நுழைபவர்கள் அவர்களின் மனைவியரே ஆகும். பிள்ளைகள் அதை அடுத்தே நுழைகிறார்கள். அஹ்ஸாப் எனும் அத்தியாயத்தில் வரும் பல வசனங்களும் ஆலு இம்ரான் எனும் அத்தியாயத்தின் நூற்றி இருபத்தி ஓராவது வசனமும் இதையே சுட்டிக்காட்டுகிறது. நபியே, நீர் உம் குடும்பத்திலிருந்து அதிகாலையில் புறப்பட்டுச் சென்று விசுவாசம் கொண்டவர்களை உஹது யுத்த களத்தில் போருக்காக அவரவருக்குரிய இடங்களில் அமர்த்தி ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்ததை நினைத்து பார்ப்பீராக. யாவற்றையும் அல்லாஹ் செவியுறுகிறவன், நன்கறிபவன். இங்கே குடும்பம் என்பதற்கு அகில் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தியுள்ளான். நபி அவர்கள் மதீனாவில் தன்னுடைய வீட்டிலிருந்து உஹது களத்திற்கு செல்லும்போது அவரது மனைவியர்கள் மட்டுமே நபியவர்களின் வீட்டில் இருந்தார்கள். அவரது பிள்ளைகளில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர எல்லோருமே மரணித்திருந்தனர். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்து கொண்டு தனியாக இருந்தார்கள். எனவே இங்கே அகில் என்ற வார்த்தை நபியவர்களின் குடும்பத்தில் மனைவியரை குறிக்கவே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோல் ஜெயித் பின் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு செய்தியில் அவரிடம் நபி அவர்களின் மனைவியர் அவரின் குடும்பமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவர்களின் மனைவியர் அவர்களின் குடும்பத்தினர்தான். ஆனால் ஜக்காத் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு ஹராமாக்கப்பட்ட நபி அவர்களின் குடும்பம் எனும் போது அவரின் குடும்பமாக ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம், உக்கைல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம், அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம் எல்லோருமே அடங்குவர் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் ஒரு தடவை அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா போன்றோரை ஒரு போர்வையினால் மூடிவிட்டு, இறைவா, இவர்கள் எனது குடும்பத்தினர், அவர்களை நீ தூய்மைப்படுத்து என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள்.
அப்துல் முத்தலிப் பின் ரபிஆ ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு நீளமான செய்தியில் ஹாஷிம் கிளையார் அனைவருமே நபியவர்களின் குடும்பத்தினர் என்பதையும் அவர்கள் அனைவருமே ஜக்காத் பெற தடை செய்யப்பட்டவர்கள் என்பதையும் உணர்த்துகிறது. ரபியா ரதியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுவின் மீது ஆணையாக இந்த இரு சிறுவர்களையும், அதாவது அப்துல் முத்தலிப் பின் ரபியா, ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹும், நாம் நபியவர்களிடம் அனுப்பினால் அவர்கள் இருவரும் நபியவர்களிடம் பேசி இருவருக்கும் நபியவர்கள் ஜக்காத் நிதியை சேகரிக்கும் பொறுப்பை வழங்கினால் மனிதர்கள் கொடுப்பதை அவர்கள் கொடுத்து மற்றவர்கள் இதை சேகரிப்பதால் எதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களோ அதை பெற்றுக்கொள்வார்களே என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வழியாக வந்தார்கள். அவர்கள் இருவரும் இவ்விடயத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் இவ்வாறு செய்யாதீர்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக நபி அவர்கள் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டார்கள் என்று கூறினார்கள். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்த்தார்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக எங்கள் மீது கொண்ட பொறாமையினால் தான் இதை நீ சொல்கிறாய். நீ நபி அவர்களின் மருமகனானாய். இறைவன் மீது ஆணையாக நாம் அதற்காக உன் மீது பொறாமைப்படவில்லை என்று சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்படியென்றால் அவர்கள் இருவரையும் அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒருக்கணைத்து சாய்ந்து கொண்டார்கள். அப்துல் முத்தலிப் பின் ரபிஆ ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் சொல்கிறார்கள், நபி அவர்கள் லுஹர் தொழுகையை முடித்த போது இருவரும் நபி அவர்களது வீட்டின் கதவருகில் சென்று நின்று கொண்டோம். நபி அவர்கள் எம்மிடம் வந்து எம் காதுகளை பிடிக்கும் வரை நாம் நின்றோம். பின்பு என்ன சொல்ல நினைக்கிறீர்களோ அதை சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அன்றைய தினம் வழக்கம் போல் நபி அவர்கள் செல்லும் அவரின் மனைவி ஜெய்னப் பின் ஜஹஸிடம் நுழைந்தார்கள். நாமும் நுழைந்தோம். அப்துல் முத்தலிப் பின் ரபிஆ ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாம் இருவரும் மற்றவர் பேச வேண்டும் என்றே நினைத்தோம். பின்பு எங்களில் ஒருவர் பேசினார். அல்லாஹுவின் தூதர் அவர்களே, மனிதர்களில் அதிகம் நன்மை செய்பவர் நீங்கள். மனிதர்களில் தங்கள் குடும்ப உறவுகளை அதிகம் சேர்த்து வாழ்பவரும் நீங்கள். நாமோ பருவ வயதை அடைந்து விட்டோம். நிதியை சேகரிக்கும் பொறுப்புகளில் எங்களை நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று பேச வந்துள்ளோம். மனிதர்கள் அவைகளை சேகரித்து உங்களை உங்களிடம் ஒப்படைப்பதைப் போல நாமும் ஒப்படைப்போம். அப்போது இதற்காக மக்கள் அடைந்து கொள்ளும் பங்கை போல நாமும் அடைந்து கொள்வோம் என்றனர்.
அப்துல் முத்தலிப் சொல்கிறார், நாம் அவரிடம் திரும்பவும் பேசுவோமா என்று நினைக்கும் அளவு நபி அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அப்போது அவரின் மனைவி ஜெய்னப் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேச வேண்டாம் என்று திரைக்கு பின்னால் இருந்து சுட்டிக்காட்டினார்கள். பின்பு நபி அவர்கள் சொன்னார்கள், ஜக்காத் பொருட்கள் என்பது முஹம்மதின் குடும்பத்தினருக்கு ஆகுமானதல்ல, நிச்சயமாக அவை மனிதர்களின் அழுக்குகளாகும் என்று சொன்னார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரபியா பின் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களின் மாமா ஹாஷிமின் குடும்பத்தைச் சேர்ந்தவர். எனவே பனு ஹாஷிமின் கிளையார் அனைவரும் அஹ்லுல் பைத்தினர் என்பது இந்த ஹதீஸின் மூலம் தெளிவாகின்றது. மேலே நாம் விளக்கியவற்றை சுருக்கமாக நோக்கினால் பின்வருவோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் எனலாம். ஒன்று, நபி அவர்களின் மனைவியர், பிள்ளைகள். இரண்டு, திருமண உறவுகள். மூன்று, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம், ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம், உக்கைல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம், அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பம். நான்கு, பனு ஹாஷிம் கிளையினர்.